அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில நம்மை நடத்த போகிற, நம்மை ஆசீர்வதிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 49வது அதிகாரம் 25வது வசனம். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று, அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, யோசேப்பை குறித்து பார்க்கும் பொழுது, அதாவது யாக்கோபு தன்னுடைய கடைசி நாட்களில தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டதான இந்த வார்த்தை எவ்வளவு மகிமையாய் இருக்கிறது பாருங்க. அவன் வாழ்க்கையில அவன் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு நஷ்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு நிந்தைகள், எவ்வளவு அவமானங்கள், அதன் மத்தியிலே அவர் வாழ்ந்திருந்தார். ஆனால் ஒருபோதும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவரை வெட்கப்படுத்தவில்லை. எந்த இடத்துல அவர் அவமானப்பட்டாரோ, யாராலே அவர் நிந்திக்கப்பட்டாரோ, யாராலே அவர் ஒடுக்கப்பட்டாரோ, அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக அவர் தலையை கர்த்தர் உயர்த்தினார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை நீங்க கூட காணப்படலாம். இப்படிப்பட்ட போராட்டங்கள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில, அவமானத்தின் மத்தியில நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். எந்த இடத்துல யார் மூலமாக நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய் தள்ளப்பட்டீர்களோ, அவர்களுடைய கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். நிச்சயமாகவே அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதித்தது போல கர்த்தர் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, சர்வ வல்லவராலே அது நிச்சயம் உண்டாகும். அவர் உங்களை உயரே வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை அவர் ஆசீர்வதித்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை அவர் பெருக பண்ணுவார். கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். God bless you.